அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க, அவசரமான பதிவு, எல்லாருமே அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து பண கஷ்டம் வந்து அதிகமாக இருக்குதோ, இப்போ வந்து எனக்கு பணம் வந்து உடனடியாக தேவைப்படுது, எனக்கு சீக்கிரமாக கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கையில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் நான் சொல்லக்கூடிய டைமில் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயம் வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக தொழில் வந்து நல்லா எனக்கு அமைய மாட்டேங்குது, ஏகப்பட்ட போட்டி இருக்குது, ஒரு நஷ்டமாயிட்டே போயிட்டுருக்குது, ஒரு முன்னேற்றம் ஏற்படலை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய வந்து கிளைண்ட் வந்து வருவாங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா வந்துட்டு டெவலப் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன பரிகாரம், என்ன சொல்லணும், ஏன் இன்னைக்கு சொல்லணும், அதுவும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஏன் சொல்லணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அம்சமான நாளாக அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 26ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமையாக இருக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் கண்ணை மூடிட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் புதன்கிழமை நாளில் நம்ம தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் இந்த புதன்கிழமை நாளானது பெருமாள் வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 1212 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது 12 12 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த சேர்க்கைகளால் எப்படி வருதுங்கிறது குறித்து நேற்று இரவு வீடியோலையும் இன்றைக்கி காலையில் போட்ட வீடியோலையும் வந்து சொல்லிட்டேன். இருந்தாலும் இதில் வந்துட்டு ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தின் 12ஆம் தேதி, இப்போ இங்கே ஒரு 12 அப்படின்னு வந்துடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி துவாதசி திதி. துவாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 12வது திதி. அப்போ 12 12 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி குரு பகவானுக்கு உரிய 3 3 3 அப்படிங்கிற சேர்க்கை வந்து உண்டாகி இருக்குது. இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னையே சொன்ன மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தின் 12ஆம் தேதியா, இதனுடைய கூட்டுத்தொகை 12ங்கிறதுல 1 + 2ன்னு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 3 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. அதே போல் துவாதசி திதிங்கிறது 12வதாக வரக்கூடிய திதி தானே, அப்போ இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 3 அப்படின்னு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் அப்படிங்கிறது 3 அப்படிங்கிறது வந்து குறிக்குது. அப்போ 3 3 3 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருது. இவை தாண்டி இன்றைக்கி கொஞ்சம் இன்டைரக்டாக நம்ம கனெக்ட் பண்ணும்போது கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய 369ங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்கும். நீங்கள் அந்த நம்பரை வந்து இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடுக்கு வந்துட்டு யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து இன்றைக்கி டைரக்ட் காம்பினேஷனாக நம்மளுக்கு வந்து வரல, இன்டைரக்டாக தான் வருது. டைரக்டில் வரக்கூடிய இந்த 3 3 3 1212, அதாவது 12 12 அப்படிங்கிற சேர்க்கையை மட்டும் இப்போ பயன்படுத்தி நான் சொல்லக்கூடியதை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும், அபரிமிதமான செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் இந்த மெத்தடை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் பணம் அப்படிங்கிறது தேவைப்பட்டுட்டு தான் இருக்குது. பணக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த அளவுக்கு ஏதாவது ஒரு பண தேவை வந்து இருக்குது. மிடில் கிளாஸாக இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவை இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூல் டைமு, அட்மிஷன் டைமு, இதுக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பணம் வந்து தேவைப்பட்டுட்டே தான் இருக்குது. மேலும் இது வெக்கேஷன் டைம்ங்கிறதுனால குழந்தைங்க வந்து அங்கே போகலாம் இங்கே போகலாம்பாங்க. ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறதுனாலும் நமக்கு வந்து 4 காசு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இங்கே பிரதானமாகப்படுது. அப்போ பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அடுத்து பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, எங்கேயாவது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னாலுமே அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் நமக்கு தேவைப்படும். இப்போ டம்ளரில் தண்ணீர் பயன்படுத்த முடியாதவங்க, இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்கும் போது நீங்கள் பாட்டிலில் வந்து தண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணி நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். ஏன்னா தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு, கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. அதனால தான் தண்ணீர் வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். அடுத்தது இது எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மதியம் 3 மணியிலிருந்து 3 நிமிடங்களுக்குள்ளே, அதாவது 3 மணியிலிருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே பண்ணணும். இல்லைன்னா 3 மணியிலிருந்து 3 மணி 33 நிமிஷம் அப்படிங்கிறதுக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். மொத்தத்தில் 33 நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அல்லது இந்த முதல் 3 நிமிஷத்தையும் பயன்படுத்திக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த டைமிங் வந்து வசதிப்படுதோ அந்த டைமிங்கில் நான் சொல்லக்கூடியதை மட்டும் நீங்கள் ஒரு 3 முறை நீங்கள் சொன்னீங்கன்னாலும் சரி, அல்லது 33 முறை சொன்னீங்கனாலும் சரி. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க, எந்த ஒர்க்கும் இல்லை அப்படிங்கும்போது 33 முறை சொல்வதற்கே வந்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க 3 முறையாவது சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போ வந்துட்டு நான் பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக ஒரு வார்த்தையும், பணம் சேருவதற்குன்ட்டு தனியாக வார்த்தையும் வந்து சொல்லித்தரேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தேவைக்கு எது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லி பலனடையுங்க. இப்போ உங்களுடைய முகம் கை காலெல்லாம் கழுவுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. நல்ல ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு இதன் மூலமாக கிடைக்கும். அதன் பிறகு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த திசையை பார்த்து வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். தெற்கு மட்டும் வேண்டாம், மற்ற எந்த திசையை பார்த்து வேணாலும் உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. முன்னாடி அந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகணும், நிறைய கிளைண்ட் வரணும், இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் 33 முறையோ அல்லது 3 முறையோ சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட்.
எக்ஸ்பேண்ட், எக்ஸ்பேண்ட், இதுதான் இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, ரொம்ப சின்னதாக தானே இருக்குது. இதை நம்ம தாராளமாக 5 நிமிஷத்துக்குள்ளாரியே 33 முறை வந்து சொல்லிடலாம். அடுத்து பணம் வந்து சேரணும், பணம் பெருகிட்டே இருக்கணும், எங்களுக்கு நிறைய வந்து இப்போது எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 வார்த்தையுமே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த 3 வார்த்தையுமே 3 முறை சொன்னீங்கனாலும் சரி, 33 முறை சொன்னீங்கனாலும் சரி. அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Add count money, add count money, add count money. இந்த வார்த்தையை நீங்கள் எப்போ பிரயோகப்படுத்தினாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இருந்தாலும் இப்படி 3 3 3 சேர்க்கை கொண்ட நாளில் அந்த கோல்டன் மினிட்ஸில் நீங்கள் வந்துட்டு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை ட்ரை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட கண்டிப்பாக வந்து இந்த தடவை உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எங்களுக்கு தொழில் முன்னேற்றமும் வேணும், அதுக்காக பணமும் வந்து வேணும், நாங்கள் இந்த 2 சுவிட்ச் வேர்டையும் யூஸ் பண்ணலாமா, அதாவது எக்ஸ்பேண்டையும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஆட் கவுண்ட் மணியும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக பண்ணுங்கள். முதல்ல ஒரு 5 நிமிஷம் டைம் ஒதுக்கி அந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிடுங்க. அதன் பிறகு ஒரு 5 நிமிஷம் டைம் ஒதுக்கி இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு சொல்லிடுங்க. சொல்லி முடித்த கையோட உங்கள் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆன மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து இமேஜின் பண்ணணும். நிறைய கிளைண்ட்ஸ் வர மாதிரி, நல்ல வியாபாரம் பெருகிற மாதிரி, நல்ல ஒரு நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் ஆகி இருக்கிற மாதிரி, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்ட மாதிரி கண்டிப்பாக இமேஜினேஷன் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து பண்ணிக்கோங்க. அதே போல் பணம் நிறைய சேர்ந்துருச்சு, கையில் நிறைய பணம் இருக்குது, நம்ம பேங்க்கில் நிறைய பணம் நம்ம பேரில் டெபாசிட் ஆகிருக்கு, நிறைய நிறைய பணம் நம்மளுடைய வீட்டில் இருக்குது, எல்லா பண தேவையும் பூர்த்தி ஆகிடுச்சு, பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று நம்மளுக்கு இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணணும். அதாவது கட்டுக்கட்டாக உங்கள் கையில் பணம் இருக்குது, பீரோவில் பணம் இருக்குது, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து கற்பனை பண்ணணும். அப்போ இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து உங்களுடைய மனதில் வந்து பரவும். அதுதான் இந்த மெத்தடை வந்துட்டு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். இப்படி எல்லாமே செஞ்சு முடித்த பிறகு உங்கள் முன்னாடி வச்சுருக்கிற அந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிப் பண்ணி குடிச்சிருங்க. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. தண்ணி பக்கத்தில் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளே அந்த வார்த்தையை மட்டுமாவது நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு நிச்சயம் வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.